ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. நாம் செய்யும் செயல் பிறர் மனம் நோகாமல் இருக்க வேண்டும்.
தினம் தினம் பாவம் செய்ய செய்ய என்ன ஏற்படும்? நல்லா சாவு வருமா? யாரும் பாவி ஆகிறதுக்கு வெளியே போவானா? குடும்பத்திலேயே பாவி வெகு பேர், 100க்கு 99 பேர். ஒன்று வேலைக்காரன்ட்ட பாவி ஆவான், ஒன்று மனைவிட்ட பாவி ஆவான், இல்லை தாய் தந்தைகிட்ட பாவி ஆவான், இல்லை சகோதரன்ட்ட பாவி ஆவான், இல்லை நண்பர்கிட்ட பாவி ஆவான், வியாபாரத்தில் பாவி ஆவான். ஏதாவது ஒரு வகையில் பாவம் செஞ்சுட்டே இருப்பான். இது திருவருள் துணை இல்லாமல் புரியாது. திருவருள் துணை இருந்தால் தான், ஏன் மனமே எவ்வளோ மனநோக்கு பேசிகிட்டு இருக்கிற, ஏன் மனமே ஏன் இப்படி பேசுகிற, வேணா சூழ்ந்துக்கும் இல்லையா? இப்போ இந்த புத்தி எப்போ வரும்னா, காலையில் 5 நிமிஷம் எந்திரிச்சு நாமத்தை சொன்னாதான், ஏன் அப்படி ஏப்பா அப்படி பேசுகிற, அவன் நொந்து போக மாட்டான், அவளே உடம்பு சரியில்லாமல் இருக்கிறா, ஏன் இப்படி பேசுகிற, பாவம் அவன் ஒன்றும் நொந்து போவாளே, இது கொடுமை தானே அப்படின்னு சொல்கிறதுக்கும் அறிவு ஆசி வேணும். இல்லைன்னு சொன்னால் அவன் உணரவே மாட்டான். பிற துன்பத்தை உணர்வு கொண்டு அறிவு வருவதற்கு புண்ணியம் செய்திருக்கணும். மனைவி துன்பப்படுறாளா, தாய் தந்தை துன்பப்படுறாங்களா, இல்லை அண்ணன் சகோதரன் துன்பப்படுறானா, இல்லை வேலை செய்கிறவன் வேலை நம்மகிட்ட வேலை செய்கிறான் அவன் துன்பப்படுறானா, இல்லை நண்பன் துன்பப்படுறானா, நம்மகிட்ட நேர்மை இருக்கா, இதை பற்றி உணர்வதற்கு நிறைய புண்ணியம் செய்திருக்கணும். இல்லைன்னு சொன்னால் அது புரியாமையே செய்திருப்பான். இது மாதிரி செய்ய பேச பேச்சால் வரும் துன்பம், பேச்சால் வரும் கேடு, செய்கையால் வரும் கேடு, பாதிக்கு பாதி பாதி உழைப்பு தகுந்த கூலி கொடுக்காமல் ஏமாற்றுவது, அதிக வட்டி வாங்குவதும் துன்பம்தான். ஆக எந்த வகையிலாவது மனிதன் பாவியாக இருக்கணும். ஏன் இந்த உணர்வு வந்ததுன்னா, ஏன் இந்த மாதிரி வெறித்தனமாக நடந்துக்கிறான் மனுஷன்னா, வினை சூழ்ந்திருக்கு பாவம். வினை சூழ்ந்திருப்பதனாலே அவன் செயலே அவனுக்கு தெரியாமல் போகுது. சிறிய பாவம் மேலும் மேலும் துன்பத்தை தரும். சிறிய பாவம் அறியாமை உண்டு பண்ணும், சிறிய அறியாமை உண்டு பண்ணும். அதிகமாக பாவம் இருந்தால் சுத்தமாகவே இருட்டாக போகும் மனசு, இருண்ட மனசு, கொடிய எண்ணம். இந்த இருண்ட மனசு எப்போ வந்ததுன்னா எதுவுமே புரியாது, மூர்க்கத்தனமான சிந்தனை தான் இருக்கும், மூர்க்கத்தனமான அறிவு. என்ன காரணம்? பாவம் மிகுதி ஆக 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 இதயம் இருண்டு போகும். இதயம் இருண்டு போச்சுன்னா இதயம் கருங்கல் போல் ஆகிடும். யார் அழுதாலும் சரி, கண்ணீர் விட்டாலும் செந்நீர் விட்டாலும் சரி, கண்ணீர் விட்டாலும் செந்நீர் என்பது ரத்தம், கண்ணீர் விட்டாலும் அது இதயம் கலங்க, இதயத்தில் வந்து கருணை இருக்காது, செந்நீர் விட்டாலும் கலங்குது. ஆகவே பிற துன்பத்தை கண்டு மகிழ்ச்சியக்கூடிய வன்மனம், பிறர் துன்பத்தை கண்டு பிறருக்கு இடையூறு செய்து அதை இடையூறு செய்தோம் என்று மகிழ்ச்சி, இடையூறு செய்துவிட்டு மகிழ்ச்சி அடையக்கூடிய வன்மனம். அங்கே இதயத்தில் கடவுள் இருப்பானோ? அவர்களுக்கு நோயில்லாத நல்ல சாவு வருமோ? பிறகு துன்பம் செய்து மகிழ்ச்சி அடையக்கூடிய மனம், அங்கே கடவுள் வாழ முடியுமா? அல்லது நல்ல சாவுதான் வருமா? வரவே வராது. சரியா, அந்த வன்மனம் எப்படியா தீரும்னா, நன்மனம் உள்ள ஞானிகளை வணங்காமல் வன்மனம் தீராது. வன்மனம் தீராமல் பிறவி அற்றுப்போகாது. வன்மனம் தீராமல் நோய் நீங்காது.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவம்.